அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது வஜ்ராசனம். வஜ்ராசனம் என்றால் என்ன? வஜ்ராசனம் என்றால் வைர நிலை என்று பொருள். வைரத்தின் தன்மை என்ன? உறுதி. நாம் வஜ்ராசனம் அனுதினமும் பயிற்சி செய்து வந்தால் இந்த உடல் வைரம் போன்ற ஒரு உறுதியான நிலையை பெறும். இதை யார் செய்ய வேண்டும்? யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். எவ்வளவு நேரம் செய்ய வேண்டும்? உங்களால் எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் இந்த வஜ்ராசனத்தை செய்யலாம். எப்பொழுது செய்ய வேண்டும்? இந்த வஜ்ராசனத்தை செய்வதற்கு நேரமோ காலமோ என்றெல்லாம் கிடையாது. எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் நாம் இந்த வஜ்ராசனத்தை செய்யலாம். 5 நிமிடத்திலிருந்து உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரம் இந்த வஜ்ராசனத்தை செய்யலாம். இதனால் கிடைக்கும் பலன்களோ மிக மிக அதிகம். அஜீரண கோளாறு. அஜீரண கோளாறு உள்ளவர்கள் அனுதினமும் இந்த வஜ்ராசனத்தை செய்து வந்தால் அஜீரண கோளாறிலிருந்து முழுமையாக நாம் விடுபடலாம். ஒரு சின்ன உதாரணம், நம் இஸ்லாம் நண்பர்களை பாருங்கள். அவர்கள் அவர்களுடைய கடவுளை வழிபடும் பொழுது இந்த வஜ்ராசனத்தில் அமர்ந்துதான் அவர்கள் வழிபடுவார்கள். யாராவது ஒருவருக்காவது முழங்கால் வலி இருக்கிறதா என்று நீங்கள் அவர்களை கேட்டு பாருங்கள். அப்படி ஒரு பிரச்சனை அவர்களுக்கு இருக்கவே இருக்காது. அதே போல் கடினமான உணவு உண்பவர்களும் அவர்கள்தான். அதாவது அசைவ உணவை அவர்கள் அதிகமாக உட்கொள்கிறார்கள். அவர்களுக்கு அஜீரண கோளாறு வருவதே இல்லை. இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? இந்த வஜ்ராசனத்தை நாம் அனுதினமும் செய்து வந்தால் உடல் வைரம் போன்ற ஒரு உறுதியான நிலையை பெறும். அன்பு நண்பர்களே, இப்பொழுது நாம் வஜ்ராசனத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். முதலில் நாம் இரண்டு கால்களை இப்படி மடித்து அமர வேண்டும். கூடுமானவரை இரண்டு கால்களையும் நாம் சேர்த்து பின்புறமாக இரண்டு கால்களை நாம் குதிங்காலை விரித்து பெருவிரல்கள் இரண்டும் ஒரு பெருவிரல் மீது இன்னொரு பெருவிரலை வைத்து கைகள் இப்படி முழங்காலை பிடித்து அல்லது கைகள் இப்படி கோர்த்த நிலையிலோ நாம் கண்களை மூடியோ அல்லது கண்கள் திறந்த நிலையிலோ நாம் இந்த வஜ்ராசனத்தை 5 நிமிடத்திலிருந்து நம்மளால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரம் பயிற்சி செய்து வரலாம். ஆரம்ப காலகட்டத்தில் நாம் வஜ்ராசனத்தை இப்படி சரியாக அமர்வது என்பது சிலருக்கும் கொஞ்சம் கடினமான ஒரு காரியமாக இருக்கலாம். அதற்காகத்தான் நாம் இந்த யோகா பிரிக் பயன்படுத்துகிறோம். அதாவது விளையாட்டு பொருட்கள் விற்கக்கூடிய சில கடைகளில் இந்த யோகா பிரிக் கிடைக்கும். இந்த யோகா பிரிக்கை பயன்படுத்தி நாம் ஆரம்ப காலகட்டத்தில் பயிற்சி செய்து வந்தால் வஜ்ராசனத்தை நாம் மிக எளிமையாக பழக முடியும். இந்த யோகா பிரிக்கை எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதையும் நாம் பார்க்கலாம். இப்படி கால்களை நாம தோள்பட்டை அளவுக்கு விரிச்சு இரண்டு கால்களுக்கும் இடையில இந்த யோகா பிரிக்கு இப்படி வச்சுக்கிறோம். அதற்கப்புறம் நாம கால் அப்படி சேர்த்து இந்த யோகா பிரிக்கு மேல இப்படி உட்காந்துக்கிறோம். உட்காந்துட்டு நாம கண்களை மூடி இருக்கலாம். பாருங்க, இப்படி உட்காரும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய பாடி வெயிட் எல்லாமே இந்த யோகா பிரிக்கு எடுத்துக்கிச்சு. ஒரு 5ல இருந்து ஒரு 10% தான் என்னுடைய பாடி வெயிட் இந்த முழங்கால் பகுதியில், முழங்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியில் இருக்குதுங்க. அப்போ முழங்கால் வலியும் கொஞ்சம் குறைவா இருக்கும். காலை மடக்கி பழக்கம் இல்லாதவங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்துல இந்த யோகா பிரிக்கை நாம பயன்படுத்தி செஞ்சு வரலாம். பாருங்க, இதே தான் நம்ம பின்புறமா எப்படி செய்யறதுங்கிறதையும் நீங்க பாருங்க. அதே போல நம்ம உட்காரும் பொழுது பாருங்க, பெருவிரல்கள், அதாவது இடது கால் பெருவிரல் மேல வலது கால் பெருவிரல் இப்படி வச்சிருக்கு. அதற்கப்புறம் இப்படி இந்த யோகா பிரிக்கு இப்படி வச்சீங்கன்னா நல்லா இருக்கும். ரொம்ப எளிமையா உட்காரலாங்க. நல்லா பழக்கம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த யோகா பிரிக்கு தேவையில்லைங்க. நல்லா பழக்கம் ஆயிடுச்சு அப்படின்னா யோகா பிரிக்கு இப்படி தேவையில்லாமலே நாம இப்படி உட்காரலாம். அதே மாதிரி நம்ம வஜ்ராசனம் போடும் பொழுது இயல்பாகவே அவர்களுடைய முதுகு தண்டுவடம் ரொம்ப நேர இருக்கக்கூடிய நிலையில இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். மற்றபடி நாம் மற்ற எந்த ஆசனங்கள் செஞ்சாலும் இந்த வஜ்ராசனம் செய்யும் பொழுது முதுகு தண்டு எப்படி நேரம் இருக்குதோ அந்த மாதிரி இருக்காதுங்க. இந்த வஜ்ராசனத்துல நீங்க உட்கார்ந்தீங்கனாலே உங்க முதுகு தண்டு நேரம் ஆயிருங்க. இதனுடைய ஒரு சிறப்பே வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த முதுகு தண்டை நேர வச்சு அமர்றதுல இந்த வஜ்ராசனம் மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு ஆசனம். இதை தியானம் பண்றதுக்கும் நாம இந்த வஜ்ராசனத்தை பயன்படுத்தலாம். உறுதியாக இதனுடைய பலன்களை வந்துட்டு நாம நிறைய நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு பலன்கள் இருக்குது. வஜ்ராசனத்தை நாம கூடுமான வரை நம்ம குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் இதை கத்துட்டு வந்தோம்னா அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு பலனை தரும். இதை நாம் அனுதினமும் பயிற்சி செய்வோம். உடல் நலத்துடன் ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.